நமஸ்தே. ஸ்ரீ Amma Bhagavan சரணம். நான் கடந்த கார்த்திகை தீபத் திருவிழாவின் போது நேமத்திற்கு சேவைக்காகச் சென்றேன். சேவைக்குப் பிறகு வீடு திரும்பிய போது என் கழுத்திற்கு அருகில் சிறு கட்டியை கவனித்தேன்.
இதை பரிசோதிக்க நான் மருத்துவமனைக்குச் சென்றேன்.
மருத்துவர்கள் ஒரு வாரத்திற்கு மாத்திரைகள் கொடுத்தார்கள். ஆனால் அந்த மருந்துகளை உட்கொண்ட பிறகும் அந்த கட்டி கரையவில்லை.
பல நாட்களுக்கு அதே போல இருந்தது.
பிறகு நான் ஒரு ஸ்கேன் எடுத்துப் பார்த்தேன்.
கட்டியை அகற்ற மருத்துவர்கள் அறுவை சிகிச்சையை பரிந்துரைத்தனர்.
மேலும் மருத்துவர்கள் பரிந்துரைத்தபடி நான் பயாப்சி எனப்படும் பரிசோதனைக்கு ஆளானேன்.
கருணை மிகுந்த ஸ்ரீ அம்மா பகவானின் அருளினால் அது சாதாரண கட்டிதான் என்று பயாப்சி முடிவுகளில் தெரிந்தது. ஆனால் கட்டியை அறுவை சிகிச்சை மூலம் மட்டுமே அகற்ற வேண்டியிருந்தது. மேலும் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிய வேண்டும் என்று நான் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். அறுவை சிகிச்சை கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் நீடித்தது.
மருத்துவர்கள் நான் இந்த கட்டியை மிக ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடித்ததை பார்த்து மிகவும் ஆச்சரியமடைந்தார்கள். அது கவனிக்கப்படாமல் இருந்திருந்தால் அந்த கட்டி புற்றுநோய் கட்டியாக மாறக்கூடிய அபாயம் இருந்ததாக கூறினார்கள். அந்த கட்டியை ஆரம்ப நிலையிலேயே கண்டு அறியவும், கட்டியை அகற்றவும் மற்றும் இப்போது முழு ஆரோக்கியத்துடன் இருக்கவும் என்னை ஆசீர்வதித்தமைக்கு என் உயரிய தெய்வம் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு பல கோடி நன்றிகள். மகாலிங்கம் ஜி, கன்னியாகுமரி, தமிழ்நாடு.